வணக்கம். வாஸ்து அமைப்பின்படி ஒரு இடத்திற்கு வரும் மூளை கணக்குகள் அக்னி மூலை, கிழக்கிற்கும் தெற்குக்கும் இடைப்பட்ட அக்னி மூலை. இந்த அக்னி மூலையானது மொத்த இடத்திற்கும் இது அக்னி மூலை. ஆனால் வீட்டிற்கு தெற்கு நடுப்பாகம் என்று வைக்கலாம். அதற்காக வீட்டிற்கு இது அக்னி மூலை இல்லை என்று ஆகாது. மொத்த வீட்டிற்கும் இதுதான் அக்னி மூலை. இப்போது உங்களுக்கு இந்த வாஸ்து அமைப்பில் வடகிழக்கு ஈசான்யம், வடமேற்கு வாயு, தென்மேற்கு நிருதி, தென்கிழக்கு அக்னி என்பது தெரியும். இப்போது இந்த வீடியோவின் விளக்கத்துக்கு என்ன காரணம் என்றால், சமீபத்தில் ஃபேஸ்புக்கில் வெளியான எனது வீடியோ ஒன்று மிகுந்த விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ளது. என்ன காரணம் என்றால், இந்த பாத்ரூம் அமைப்பில் உதாரண ஒரு வரைபடம், இந்த வரைபடத்தில் இந்த பெட்ரூம் அமைப்பிற்கு இது பாத்ரூம் அமைப்பே ஆனாலும் அந்த பாத்ரூம் அமைப்பிற்கு ஈசான்யத்தில் லெட்ரின் குழி வரக்கூடாது, இந்த லெட்ரின் பேசின் வரக்கூடாது. பேசின் வரக்கூடாது என்றதற்காக ஆய் போகிற இடத்தில் கூட உனக்கு வாஸ்து தேவையா, காட்டிற்குள் போனால் எங்கே உட்காருவாய் என்பது போன்றும், குசு விடுவதற்கு எந்த இடத்தில் விட வேண்டும் என்றும் கமெண்ட்கள் தாராளமாக வந்துள்ளன. ஆக பாத்ரூம்குள்ளும் எதற்கு வாஸ்து என்பவர்களுக்காக இந்த விளக்கம். இப்ப இந்த பாத்ரூம் அமைப்பில் இது வடகிழக்கு மூலை, இந்த மூலையில் பேசின் கூடாது என்றுதான் நான் சொன்னேன். ஏன் தவறு என்றால், நான் முன் சொன்னது போல இது ஈசான்ய பாகம். ஆனால் மொத்த இடத்திற்கு இது ஈசான்ய பாகம் என்பதற்காக வீட்டிற்கு இந்த ஹால் அமைப்பில் ஈசானியத்தில் அடுப்பு மேடை போட முடியுமா? அப்படி போட்டு சமைக்கிறது சரியான முறையா என்பது என் கேள்வி. அதே போலத்தான் கிச்சன் அமைப்பிலும் இது வீட்டிற்கு அக்னி மூலை. இந்த அக்னி மூலையில் அடுப்பு மேலே இங்கே வரலாமே ஒழிய இந்த அமைப்பு அக்னி தானே என்பதற்காக இந்த கிச்சன் அறையில் ஈசானிய பாகத்தில் அடுப்பு மேடை போட்டு அமைக்க முடியுமா? அப்படி அடுப்பு மேடை போட்டால் அது தவறு தானே. அதே போல இப்போது ஒரு பெட்ரூம், இந்த பெட்ரூம் அமைப்பானது மொத்த இடத்திற்கு நிருதி மூலை. சரி, மொத்த இடத்திற்கு நிருதி மூலை என்பதற்காக பீரோவை இந்த இடத்திலோ இந்த இடத்திலோ அமைத்துக் கொள்கிறீர்களா?
அவ்வாறு அமைக்கலாமா? ஏனென்றால் இது எல்லாமே தவறு. அதே போலத்தான் சிறிய அறையாக இருந்தாலும் அது பெரிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் மொத்த இடமே ஆனாலும் அந்த அந்த அறைகளுக்கு 4 மூலைகள் உண்டு. அதற்கு தான் அடி அளவு சதுரம் செவ்வகம் என்பது போல அந்த செவ்வகமான அறை அமைப்பில் ஈசான்ய பாகத்தில் எக்காரணம் கொண்டும் டாய்லெட் வைக்கவே கூடாது. அதாவது அமரும் பேசின் வைக்கக்கூடாது. அது ஒரு நல்ல முறை. அதே போல கிழக்கு வடக்காக கிழக்கு மேற்காக பேசின் வைக்காதீர்கள் என்றதற்கு வடக்கு தெற்காக மட்டுமே பேசின் வைக்க வேண்டும் என்றதற்கும் ஏகப்பட்ட விமர்சனங்கள். கிழக்கு மேற்காக ஏன் வைக்கக்கூடாது? கிழக்கு மேற்காக நாம் அமரும் போது, இவ்வாறு கிழக்கு மேற்காக அமரும் போது கிழக்கு பாகமானது ஈசானி சூரியன் உதிக்கும் திசையாகும். இது கிழக்கு சூரியன் உதிக்கும் திசை. அதே போல மேற்கு பாகம் என்பது சூரியன் மறையும் திசை. இந்த கிழக்கிலிருந்து சூரியன் உதிக்கும் திசையிற்கு நாம் நேரெதிராக காலை கடன் போன்ற அபசாரம் இல்லாத காரியங்களை செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் கிழக்கு மேற்காக பேசின் வைக்கக்கூடாது. இது என்ன தவறு? அது போன்ற வீடுகளில், அதாவது கிழக்கு மேற்காக அமைந்துள்ள வீடுகளில் ஆண்கள் பாதிக்கப்பட்டுள்ளதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். அவர் வைப்பதால் கெடுதல் பலன்களே வருகிறது. அங்கே போய் அமர்ந்தால் ஆய் வராதா என்பது வேறு விஷயம். அவ்வாறு கண்கண்ட கடவுள் சரி, கடவுள் நம்பிக்கையே வேண்டாம். அந்த நம்பிக்கை இல்லாதவர்களும் காலையில் உதிக்கும் சூரியன் கடவுள், நாம் சுவாசிக்கும் காற்று கடவுள், எரியும் நெருப்பு கடவுள், இது போன்ற கடவுள்களை அவமதிக்க கூடாது என்பதுதானே இந்த சாஸ்திரத்தின் விதிமுறை. அவ்வாறு இருக்க கிழக்கு மேற்காக வைக்கக்கூடாது என்கிற போது சரி, அதை வடக்கு தெற்காக வைப்பதில் என்ன குற்றம் கண்டுபிடித்தார்கள்? பரவாயில்லை. இப்போது வாஸ்துவை நம்பும் நீங்கள் எக்காரணம் கண்டும் இது போன்ற அமைப்புகள் கொடுக்கும் போது இது அக்னி மூலை என்றால் ஒவ்வொரு அறைகளுக்கும் அந்த அந்த இடங்கள் கிழக்கு இடங்கள், கிழக்கு அதாவது தென்கிழக்கு இடம் அக்னி. இதுபோல அந்த அறைகளுக்கும் 4 மூலைகளுக்கும் உண்டான விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். நீங்கள் பாத்ரூமே அமைத்தாலும் அந்த பாத்ரூமிற்கு ஈசானியத்தில் தவிர்த்து விட்டு மற்ற இடங்கள் உங்களுக்கு சௌகரியப்பட்ட இடங்களில் மற்ற 3 இடங்களில் எங்கே வேண்டுமானாலும் பேசின் அமைக்கலாம்.
அதே போல அந்த வடிநீர்கள் இப்போது இது போன்ற பாத்ரூம் அமைப்பில் பைப்லைன் வைக்கும் போது மேற்காக கொண்டு செல்கிறார்கள். அப்படி மேற்கு கொண்டு செல்லும் போது சல்லடை இந்த இடத்தில் வைத்தால் தண்ணீர் வாட்டமானது டைல்ஸ் ஒட்டுபவர்கள் மேற்காக போட்டு விடுவார்கள். அவ்வாறு போடக்கூடாது. அந்த சல்லடையானது கிழக்கு அல்லது வடக்கு பக்கத்திற்கு வந்து வடக்கு பாகத்திற்கு வந்து அங்கிருக்கும் வாட்டங்கள் சரியாக வைத்து தரைதளங்களும் சரியாக அமைத்து நாம் அந்த பாத்ரூம் அமைப்பிலும் வடக்கு அல்லது கிழக்கு பாகமாக தரைவாட்டத்தை கொடுத்து அதில் இருக்கும் தண்ணீரானது மேற்கு பாகங்களுக்கு செல்லலாம். இதுபோல நன்கு ஆலோசித்து ஒரு வீடுகளை கட்டும்போது நாம் தலைமுறை தலைமுறையாக நன்கு ஆரோக்கியமாக வாழ முடியும். அவ்வாறு இன்றி விதாண்டவங்கள் பேசுவதாலும் அத்தனையும் பொய் என்பதாலும் யாருக்கு என்ன லாபம்? அதே போல நீ சம்பாதிப்பதற்காக என்ன என்னமோ செல்கிறாய் என்கிறார்கள். பல வருடங்களாக பேஸ்புக்கில் இது போன்ற வீடியோக்களை அனைவரும் தெரிந்து கொள்ள பதிவிட்டுக் கொண்டுதான் இருக்கிறேன். இதுவரைக்கும் பைசா வரவில்லை. நன்றாக தெரிந்து கொள்ளட்டும். ஏனென்றால் ஏதோ வீடியோ போட்டுவிட்டால் அவர்களுக்கு லட்ச லட்சமாக பணம் வருவதாக மற்றவர்கள் நினைக்கிறார்கள். அப்படியெல்லாம் எதுவுமே வராது. அதே போல உழைத்து சம்பாதிக்காமல் உட்கார்ந்த இடத்திலிருந்தே சம்பாதிக்கிற வேலை என்று நினைக்கிறார்கள். நாமக்கல் மாவட்டத்திலிருந்து திருச்சி, கோயம்புத்தூர் என்றெல்லாம் அழைத்தால் அவ்வளவு தூரம் அலைந்துதான் நாங்கள் போய் அந்த இடங்களை பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்த்துவிட்டு வெறியாக கைவீசி கொண்டு வர முடியுமா? அதற்கான ஊதியங்களை கொடுத்துத்தானே ஆக வேண்டும். இதுபோல கமெண்ட் செய்வர்கள் கொஞ்சம் நாகரிகம் கருதி மற்றவர்கள் மனத்தை புண்படுத்தாமல் இருக்க வேண்டும். அதே போல ஒரு நல்ல விஷயங்களை யார் சொன்னாலும் அதற்கு விதாண்டவம் சொல்லாமல் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாகும். நீங்கள் உங்கள் வீடுகளில் சரியான வாஸ்து முறையை கடைபிடித்து வளமோடு வாழ வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.